உலக அமைதிக்காக ஒரு காகித குரல். எண்பத்தி ஐந்தாயிரம் ஓரிகாமி அமைதி புறாக்களுடன் சேலம் மாணவர்கள் உலக சாதனை படைத்தனர். உலக அமைதிக்கான ஓர் அழைப்பாகவும் மாணவர்களின் ஒற்றுமையையும் படைப்பாற்றலையும் வெளிப்படுத்தும் ஒளியாகவும் சேலம் அரசு பொறியியல் கல்லூரியின் மாணவ மாணவிகள் உருவாக்கிய எண்பத்தி ஐந்தாயிரம் ஓரிகமி அமைதி புறாக்கள் உலக சாதனையை பதித்து ஒரு வரலாற்று புதிய பக்கம் எழுதப்பட்டிருக்கிறது. டிசிபி உலக சாதனை நிறுவனம் இந்த சாதனையை பரிசீலனை செய்து அதற்கான சான்றிதழை வழங்கி கௌரவித்துள்ளது. கலை, நம்பிக்கை மற்றும் ஒற்றுமையின் வெளிப்பாடாக இந்த ஓரிகமி திகழ்ந்துள்ளது. ஒன்பதிற்கு ஒன்பது அளவிலான வெள்ளை சதுர காகிதங்களை எடுத்து இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பல தினங்களாக காலம், உழைப்பு, தங்களின் ஆர்வம், நேர்த்தி மற்றும் மனக்குழப்பமில்லா ஒத்துழைப்புடன் அமைதி சின்னமாக கொண்டு இந்த ஓரிகமி புறாக்களை மடித்தார்கள். ஒவ்வொரு புறாவும் காகித மடிப்பல்ல, அது ஒற்றுமையின் சிந்தனை, தன்னலமின்மையின் செயல் மற்றும் உலக அமைதியின் ஏக்கம் எனும் மகத்தான செய்திகளை இது சுமந்து வருகிறது. இந்த எண்பத்தி ஐந்தாயிரம் ஓரிகமி அமைதி புறாக்கள் நானூறு சதுர மீட்டர் பரப்பளவில் காட்சிக்கு வைக்கப்பட்டன. பத்மஸ்ரீ முத்தையான் ஆடிட்டோரியம் ஒரு நாள் முழுவதும் அமைதியின் கவிஞனாக மாறி மாணவர்களின் இளம் மனங்களின் கனவுகளை சாட்சியமாக்கியது. பார்வையாளர்கள் மட்டுமல்ல, சமூக வலைதளங்கள் முழுவதும் இது ஒரு உன்னதமான நிகழ்வாக சுழன்று கொண்டே இருந்தது. ஜிசிஇ சேலம் கலைக்கழகம் ஒருங்கிணைத்த இந்த நிகழ்வின் பிரதான நோக்கமே அமைதிக்கான குரலை பரப்புவது என்பதோடு மாணவர்கள் கலை வழியாக சமூக மாற்றத்திற்கு தூணாக முடியும் என்பதை நிரூபித்திருக்கிறது. மாணவர்கள் ஒவ்வொருவரும் சக்தியும் இதில் வெளிப்பட்டுள்ளது. மாணவர்களின் மனப்பான்மையை பிரதிபலிக்கும் முயற்சியாகவே இது கருதப்படுகிறது. மாணவர்களின் அர்ப்பணிப்பு, ஒத்துழைப்பு மற்றும் சமூக நலனுக்கான ஆழ்ந்த கனவை இந்த முயற்சி காட்டுகிறது. இன்று அறிவியல், பொறியியல், தொழில்நுட்பத்தில் கற்றுக்கொள்ளும் மாணவர்கள் சமுதாய விழிப்புணர்விலும் கலை திறனிலும் சிறந்து விளங்குவதற்கு இது ஓர் அழகிய உதாரணம்.
ஒரே துண்டு வெள்ளைத்தாள், ஆனால் அதில் மடிக்கப்பட்ட ஒவ்வொரு புறாவும் உலக அமைதிக்கான ஓர் மௌனமான அழைப்பாக மாறியது. இந்த மாணவர்களின் முயற்சி உலகளாவிய மனிதத்துவத்தின் பிம்பமாகவும் ஒற்றுமையின் மொழியாகவும் இடம்பெற்றிருக்கிறது.